அதனால என்ன ரிசல்ட் தெரியுமா? பாரத தாயின் இரு கரங்களும் வங்கமும் சிந்துவும் மதத்தின் பெயரால் வெட்டப்பட்டதா, பெயரால் வெட்டப்பட்டதா இல்லையா?
பிஜேபி கட்சியின் செயல்பாடுகளை உற்று நோக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால் இப்போது 2 மாத காலமாக நடக்கக்கூடிய செயல்களை நீங்கள் கவனித்திருந்தால் ஒரு விஷயம் உங்களுக்கு புரிந்திருக்கும். கடந்த 2 மாதமாக நாடு முழுவதும் இந்துத்துவவாதிகளையும் பிஜேபியினரும் வைத்து வெகு வேகமாக நடந்து வருகிறது இந்த மாதிரியான பொதுக்கூட்டங்கள். முஸ்லிம்களிடம் இந்துக்கள் பட்ட அவதிகள் பற்றி வெகுவாக பேசத் தொடங்கியுள்ளனர் இந்துத்துவவாதிகள். இதிலிருந்து ஒரு விஷயத்தை நீ கவனித்தென்றால் புரியும். இன்னும் 2-3 மாதங்களில் நாடு மதசார்பற்ற நிலையில் இருந்து இந்துத்துவ நாடாக, இந்துக்களின் நாடாக, இந்துஸ்தானாக மாற அறிவிப்பு வரப்போகிறது என்பதையே இது காட்டுகிறது. உடனே வந்து விடுவார்கள் கமெண்டில் அந்த திராவிட திருட்டு கூட்டங்கள், நீ என்ன ஜேர்னலிஸ்டா, நீ என்ன பெரிய புடுங்கியா, நீ அந்த அளவுக்கு உனக்கு என்ன தெரியுமா, எப்படி சொல்கிற நீ அப்படின்னு சொல்லி வந்து ஆரம்பிச்சிருவாங்க, பேச ஆரம்பிச்சிருவானுவோ. அதுவும் கமெண்டில் இது மாதிரி தான் பேசுவானுவோ. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். நம்ம நாடை இந்துவா நாடாக மாற்றுறதுல அவனுக்கு வைத்தறிச்சல் தானே, அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. காங்கிரஸ் காரிய கமிட்டி கூட்டத்தில் இது பற்றி விவாதித்து இருக்கிறார்கள் என்று செய்தி ஊடகங்களில் இப்போ செய்திகள் வெளிவர தொடங்கியுள்ளன. இந்த மாதிரியான அறிவிப்பு வந்தால் அதை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது இப்போ காங்கிரசுக்கு பெரும் சவாலாகவே உள்ளதாகவும் விவாதிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலுக்கு மேலும் வலு சேர்க்கும் விதமாக சில நாட்களுக்கு முன்பு ஆர்எஸ்எஸ்ஸின் தலைவர் மோகன் பகவத் அவர்கள் ஓய்வு பெறப்போகிறார் என்ற செய்தி வந்ததல்லவா? ஆர்எஸ்எஸ்ஸின் கோரிக்கையாகவே இது வைக்கப்பட்டுள்ளது. நாங்கள் பதவியில் இருந்து விலகும் போதே இந்த அறிவிப்பை நாங்கள் கேட்க வேண்டும் என்று மோகன் பகவத் அவர்களால் இந்த கோரிக்கை மத்திய அரசுக்கு வைக்கப்பட்டுள்ளதாகவே சொல்லப்படுகிறது. நம்மிடம் இருந்து பிரிந்து சென்ற நாடுகள் எல்லாம் முஸ்லீம் நாடுகள் என்று தனக்குத்தானே அறிவித்து கொண்டு விட்டன. இந்த உலகத்தில் கிறிஸ்தவ நாடுகள், யூதர் நாடுகள், முஸ்லீம் நாடுகள் என்றெல்லாம் இருக்கும்போது ஏன் இந்துக்கள் நாடு என்று ஒன்று இல்லை என்ற கேள்வியோடு நாடு முழுவதும் பிஜேபி இப்போது தனது பிரச்சாரத்தை ஆரம்பித்துள்ளது. அதன் முன்னோட்டமாக தான் பிஜேபி கட்சியை சேர்ந்த எச் ராஜா அவர்களும் இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்களும் இப்போது மேடையில் பேச ஆரம்பித்துள்ளனர். ஏன் இந்துக்களுக்கு என்று ஒரு நாடு இருக்கக்கூடாது, அது ஏன் இந்தியாவாக இருக்கக்கூடாது என்று நாமும் குரல் கொடுப்போம், இந்துக்களாய் ஒன்றிணைவோம்.
ராமர் காந்திஜி கையில் இருந்தவரை நான் அதுக்கு மேல அவர் பேசிட்டாருனால தொடர விரும்பல அந்த வார்த்தைகளை. அதனால என்ன ரிசல்ட் தெரியுமா? பாரத தாயின் இரு கரங்களும் வங்கமும் சிந்துவும் மதத்தின் பெயரால் வெட்டப்பட்டதா இல்லையா?
மதத்தின் பெயரால் வெட்டினார்கள் வங்கத்தையும் சிந்துவையும். அதுதான் நடக்கும். அன்னைக்கு RSS இல்ல, பிஜேபி இல்ல, ஜனசங்கம் இல்ல, அதனால வெட்டி விட்டான். இன்னைக்கு இருக்கு, அதனால வெட்ட முடியாது. ஒண்ணு, நாம இந்துக்கள் சாதுவா இருந்ததுனால சாதித்தோமா என்றால் இழந்தோம். வங்கத்தை இழந்தோம், சிந்துவை இழந்தோம். நான் கேட்கிறேன், இன்னைக்கு பங்களாதேஷ்லையும் பாகிஸ்தான்லையும் செக்குலர்ஸா இருக்கா? இந்தியாவில் இருக்கு. ஏன் இருக்கு? இதுக்குமே அடல்ஜி பார்லிமெண்ட்ல சொன்னதை நான் சொல்ல விரும்புறேன். இந்த நாடு மதத்தின் பெயரால் பிரிக்கப்பட்டிருந்தாலும் நாம் இது மதவாத அரசாக அமைய வேண்டும்னு கேட்கல. ஆனால் பாராளுமன்றத்தில் பேசியது எதிரணியில் திருமதி சோனியா காந்தி அமர்ந்திருக்கார். அப்போ அடல்ஜி சொல்றார், இதற்கு காரணம் 82% மக்கள் இந்துக்களாக இருப்பதுதான் என்கின்ற உண்மையை மறைக்க முடியாது.